மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி மூன்று வசனங்கள் இருபத்தி ஏழு தொடக்கம் முப்பத்தி ரெண்டு முடியும் வரை. வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் வெள்ளையடித்த கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள். அவை புறம்பே அழகாக தோற்றமளிக்கின்றன, அவற்றின் உள்ளேயோ இறந்தவர்களின் எலும்புகளும் எல்லா வகையான அழுக்குகளும் நிறைந்திருக்கின்றன. அவ்வாறே நீங்களும் வெளியே மக்களுக்கு நேர்மையாளராய் தோற்றமளிக்கிறீர்கள், ஆனால் உள்ளேயோ போலித்தனமும் நெறிகேடும் நிறைந்தவர்களாய் இருக்கிறீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினர்களின் கல்லறைகளை கட்டுகிறீர்கள், நேர்மையாளரின் நினைவுச் சின்னங்களை அழகுபடுத்துகிறீர்கள். எங்கள் மூதாதையர் காலத்தில் நாங்கள் இருந்திருந்தால் இறைவாக்கினர்களின் கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்க மாட்டோம் என்கிறீர்கள். இவ்வாறு நீங்கள் இறைவாக்கினரை கொன்றவர்களின் வழிமரபினர் என்பதற்கு நீங்களே சாட்சிகள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மனித வாழ்க்கையில் கல்லறைகள் என்பது ஒரு அடிப்படையான வாழ்வின் அனுபவமாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த கல்லறைகள் ஒரு மனிதனை பல்வேறுபட்ட நிலைகளில் சிந்திக்க வைக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த கல்லறைகள் மனித வாழ்வின் இறுதி கணப்பொழுதுகளை ஞாபகப்படுத்துகிறது. பல இடங்களிலே கல்லறைகள் அழகுபடுத்தப்படுகிறது. கார்த்திகை மாதம் வந்தால் அது கல்லறைகளின் நினைவுகளை சுமந்து, குறிப்பாக தமிழர்களின் தமிழ் தேசத்தின் கார்த்திகை தீபங்களை நினைவுபடுத்துகிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு இந்த கல்லறைகளில் இருந்து ஒரு செய்தியை வெளிப்படுத்துகிறார். அதாவது, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாக நாங்கள் இருக்க முடியாது. வெறுமனே வெளி தோற்றத்திற்கு அவை வர்ணங்கள் பூசப்பட்டு அழகுபடுத்தப்படுகிறது. உள்ளேயோ அங்கே இறந்தவர்களின் எலும்பு கூடுகளும் எல்லா வகையான அழுக்குகளும் இருக்கும். மனித வாழ்வு என்பது இந்த உலகத்திலே உள்ளும் புறமும் தூய்மையாய் இருக்க வேண்டும் என்பதை இந்த வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளின் ஓமானத்தில் இருந்து ஆண்டவர் குறிப்பிடுகிறார். வெறுமனே வெளி பார்வைக்கு நாங்கள் நேர்மையானவர்களாகவும் CATHOLIC கிறிஸ்தவர்களாகவும் கடவுளை பின்பற்றுகிறவர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் எங்களை காட்டிக்கொண்டு எங்களுடைய வாழ்வின் நடத்தைகள் கடவுளுக்கு கிறிஸ்துவுக்கு ஏற்றவையாக இருக்கவில்லை என்றால் நாங்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாக இருக்கிறோம் என்பதுதான் அர்த்தமாகிறது. ஏனெனில் நீங்கள் என் சீடர்கள் என்பதை உங்கள் செயல்களில் காட்டுங்கள் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். என் அன்பார்ந்தவர்களே, எங்கள் செயல்கள்தான் நாங்கள் கடவுளை நம்புகிறவர்கள், நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்பதை சுட்டி காட்டும். மாறாக எங்களுடைய அழகும் நாங்கள் வைத்திருக்கின்ற எங்களுடைய வெளி தோற்றமும் கிறிஸ்தவர்கள் என்பதை காட்டாது. குறிப்பாக ஒரு இளைஞன் பெரியதொரு சிலுவையை தன்னுடைய நெஞ்சிலே சுமந்திருந்தால் அது கிறிஸ்தவன் என்பதை அடையாளம் காட்டும். ஆனால் இன்று பல இடத்திலே அதை அழகுக்காக பயன்படுத்துகிறார்கள். ஆனால் கிறிஸ்தவம் என்பது வெளி தோற்றத்தில் அடங்கியிருப்பது அல்ல. அது கிறிஸ்துவின் வாழ்வு முறையை நாங்கள் வாழ வேண்டும் என்பதை சுட்டி நிற்கிறது. ஆகவேதான் ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது பாருங்கள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் போலித்தனமும் நெறிகேடும் இல்லாதவர்களாய் உள்ளும் புறமும் தூய்மை உள்ளவர்களாய் வாழ அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக பிரியமானவர்களே, நாங்கள் முன்னை நாள் எங்களுடைய மூதாதையருடைய வாழ்வு நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக எங்கள் சமுதாயத்திலே எங்களுடைய பெற்றோர், பெற்றோரின் பெற்றோர் வாழ்ந்த முறை எங்களுக்கு தெரியும். அவர்கள் வசதி இல்லாத பொழுதும் ஆன்மீக காரியங்களில் முழுமையாக தங்களை ஈடுபடுத்தி கொண்டார்கள். அவர்களின் விசுவாசம் பெரிதாய் காணப்பட்டது. ஆனால் இன்று எங்களுடைய வாழ்க்கையில் வீட்டுக்கு வீடு வாசல் படி போன்று தெருவுக்கு தெரு ஆலயங்கள் இருக்கிறது, நாளாந்த திருப்பலிகள் இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் குருக்கள் துறவிகளுடைய அந்த ஈடுபாடு அதிகமாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் எவ்வளவு தூரத்துக்கு இதனை பயன்படுத்தி ஒரு கிறிஸ்தவ வாழ்வு வாழுகிறோம் என்று எண்ணி பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கிடைக்கின்ற பொழுது அதன் அருமை தெரியாது, இல்லாத பொழுதுதான் அதன் அருமை தெரியும். கொரோனா காலங்களில் ஒரு திவ்ய பூசையை நற்கருணையை பெறுவதற்கு எவ்வளவு பாடுபட்டோம் எங்களுக்கு தெரியும். இப்பொழுது எல்லா இடங்களிலேயும் திருப்பலி, நாளாந்த திருப்பலி கொடுக்கப்படுகிறது, திவ்ய நற்கருணை கொடுக்கப்படுகிறது. நாங்கள் அதனை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி எடுக்கிறோமா? சிந்தித்து பாருங்கள். எங்கள் பிள்ளைகளை ஊக்குவிக்கின்றோமா? சிந்தித்து பாருங்கள். ஏனெனில் காலம் உள்ள பொழுதே ஆண்டவரின் வழிமுறைகளை தேடும் மக்களாய் மாறுவோம். ஆமேன்.